திருச்சிற்றம்பலம். Divine kanchi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் தலம் திருஞான சம்பந்தர் பதிகம் பாடி ஆண் பனை மரத்தை காய்க்க வைத்த ஒரு அற்புத தேவார பாடல் பெற்ற தலம் திருவோத்தூர் வேதபுரீஸ்வரர் கோவிலினுடைய தகவல்களை இன்றைய நிகழ்ச்சியை நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலை பார்க்குற புதிய நேயர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுங்க. அப்போதான் நம்முடைய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கரெக்டாக வந்து சேரும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
திருவோத்தூர் அருள்மிகு ஸ்ரீ பாலகுஜாம்பிகை உடனாய ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் திருக்கோயில்.
சேயாற்றின் வடகரையில் அமைந்துள்ள திருவோத்தூர் எனும் புராண பெயரை கொண்டது இத்தலம். ஓத்து என்றால் ஓதுவித்தல். இறைவன் வேதம் ஓதுவித்த ஊர் என்பதால் திருவோத்தூர் என்று பெயர் பெற்றது. இந்த திருவோத்தூர் என்பதே பிற்காலத்தில் திருவத்தூர், திருவத்திபுரம், தற்போது செய்யாறு என்று அழைக்கப்படுகிறது. இது சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி ஆறு தலங்களில் ஒன்று. அதே போல தொண்டை நாட்டு தேவார பாடல் பெற்ற தலங்கள் முப்பத்தி ரெண்டில் இது எட்டாவது தலம். இந்த கோயிலின் பெயர் அருள்மிகு ஸ்ரீ பாலகுஜாம்பிகை உடனாய ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் திருக்கோயில். இத்தலத்தின் மூலவர் அருள்மிகு வேதபுரீஸ்வரர். இறைவன் இத்தலத்தில் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் வேதத்தின் பொருளை விளக்கியதாலும் இறைவனே வேதத்தின் பொருளாய் இருப்பதாலும் வேதபுரீஸ்வரர் என்று பெயர் பெற்றார். இது மிகவும் பிற்காலத்தில் ஏற்பட்ட பெயர். கல்வெட்டுகளில் சுவாமிக்கு திருவோத்தூர் உடைய நாயனார், திருவோத்தூர் ஆளுடையார், திருவோத்தூர் மகாதேவர் என்ற பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மேலும் சுவாமிக்கு வேதநாதர், மறை சம்பதி, ஸ்ருதிபுரி ஈசன் என்ற பெயர்களும் உண்டு. சுவாமி இங்கே சுயம்பு மூர்த்தியாக சதுர வடிவ ஆவுடையாருடன் கூடிய சிவலிங்க திருமேனியாக கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். சுவாமியின் திருநட்சத்திரம் ஹஸ்தம். இத்தலத்தின் அம்பாள் அருள்மிகு பாலகுஜாம்பிகை. அம்பாள் இங்கே இளமை பருவத்தில் அருள் பாலிப்பதால் பாலகுஜாம்பிகை என்று பெயர் பெற்றார். கல்வெட்டுக்களில் அம்பாளுக்கு இளமுலை நாயகி என்ற பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. அம்பாள் இங்கே நான்கு திருக்கரங்களுடன் கைகளில் ஜபமணி தாமரை ஏந்தி அபயவரத ஹஸ்தங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். அம்பாளை இத்தலத்திற்கு முதலில் வந்துள்ளார் என்பதால் இங்கே அம்பாளுக்கு முதல் பூஜை செய்யப்படுகிறது. அதன் பிறகு சுவாமிக்கு பூஜை செய்யப்படுகிறது. அம்பாளின் திருநட்சத்திரம் ஆடி பூரம். தீர்த்தம் கோயிலுக்குள் கல்யாண கோடி தீர்த்தமும் சுவாமியின் பூஜைக்கு மானச சரச தீர்த்தமும் உள்ளது. கோவிலுக்கு வெளியே சேயாறு உள்ளது. சே என்றால் குழந்தை. முருகப்பெருமானை இங்கு குழந்தையாக ஆறாக உள்ளார் என்பதால் இதில் நீராடுவது விசேஷம். இதற்கு பாகு நதி, தற்போது செய்யாறு என்ற பெயர்களும் உண்டு. தலவிருட்சம் பனைமரம். பனை மரத்தை தலவிருட்சமாக கொண்ட தேவார பாடல் பெற்ற தலங்கள் ஐந்தில் இத்தலமும் ஒன்று. பதிகம். இது திருஞான சம்பந்தர் பதிகம் பாடி அற்புதம் நிகழ்த்திய தலம். அதேபோல் அருணகிரிநாதர் திருப்புகழில் இங்குள்ள முருகனை பாடியுள்ளார். வள்ளலாரும் இத்தலத்தை பாடியுள்ளார். கருணாகர கவிராயர் இத்தலத்திற்கு தலபுராணம் இயற்றியுள்ளார்.
இத்தலத்தின் மற்ற சிறப்புகள்: இது அம்பாளும் நான்கு வேதங்களும் வழிபட்ட தலம். இங்கு ரத சப்தமி அன்று சுவாமி மீது சூரிய ஒளிப்படுவது இத்தலத்தின் விசேஷம். அதே போல இந்த கோவிலை சுற்றி எழுபத்தி ரெண்டு கோவில்கள் உள்ளது சிறப்பு. இங்கு பஞ்சபூத ஸ்தலங்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளது சிறப்பு. அதே போல ஆசிய கண்டத்திலேயே ஏழு அடியில் மிகப்பெரிய நாகலிங்கம் இங்கு அமைந்துள்ளது சிறப்பு. இந்த நாகலிங்கம் ஞான சம்பந்தருக்காக சிவபெருமான் பாம்பாட்டியாக வந்ததன் நினைவாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நாகலிங்கமானது கீழே அம்பாள், அம்பாளுக்கு அருகே இரண்டு மீன்கள், அதற்கு மேலே ஆமை, அதற்கு மேலே எட்டு யானைகள், அதற்கு மேலே எட்டு நாகங்கள், அதற்கு மேல் சுவாமி, சுவாமிக்கு மேலே ஏகாதச ருத்ரர்கள் பதினோரு தலைகள் கொண்ட நாகங்களாக அருள்பாலிக்கின்றனர். ஈரேழு பதினான்கு லோகங்களும் இறைவனுக்குள் அடக்கம் என்பதை உணர்த்தும் விதத்தில் சுவாமி இங்கே அருள்பாலிக்கிறார். அதே போல மகா மண்டபத்தின் நடுவில் நின்று தரிசித்தால் அம்பாளின் கொடிமரம், விநாயகர், முருகர், சுவாமி, அம்பாள், நவகிரகங்கள் இவை அனைத்தையும் ஒரே இடத்தில் நின்று தரிசிக்க முடியும் என்பது சிறப்பு. அதே போல இந்த கோவிலுக்கு ஒன்பது வாயில்கள் உண்டு. மனிதனுக்கு உள்ள ஒன்பது துவாரங்கள் சுத்தமானால் வாழ்க்கை மேம்படும். அதற்கு இங்குள்ள ஒன்பது வாயில்களை கடந்து இறைவனை தரிசிக்க வேண்டும் என்பது மரபு. பழமை: இது சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான தலம். பல்லவர் காலத்து கோவில். இந்த கோவிலில் உள்ள எண்பது கல்வெட்டுக்கள் மத்திய மாநில தொல்லியல் துறைகளால் வெளியிடப்பட்டுள்ளது. கருவறை அரை நாழி மண்டபம் ஐந்தாம் நூற்றாண்டு, இரண்டாம் சிம்மவர்மன் பல்லவர் காலம். அடுத்து பஞ்சபூத ஸ்தலங்கள் பத்தாம் நூற்றாண்டு, பராந்தக சோழன் காலம். அம்பாள் சன்னதி முன் மண்டபம் பத்தாம் நூற்றாண்டு, ராஜராஜ சோழன் காலம். சுற்றுவழி மண்டபம் இணைந்த முன் மண்டபம் பனிரெண்டாம் நூற்றாண்டு, விக்கிரம சோழன் காலம். கல்யாண மண்டபம் பதிமூணாம் நூற்றாண்டு, சம்புவராயர்கள் காலம். ராஜகோபுரம் புறமதிர் சுவர் இரண்டாம் நிலை கோபுரம் பதினாறாம் நூற்றாண்டு, கிருஷ்ணதேவராயர் காலம். அதே போல நூற்றுக்கால் மண்டபம் பதினேழாம் நூற்றாண்டு, திருமலை நாயக்கர் காலம். ஆகமம் காமிகம் ஆகமம் இந்த ஆலயத்தில் பின்பற்றப்படுகிறது. நிர்வாகம் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்குகிறது இந்த கோவில். இப்போது இந்த கோவிலினுடைய தல வரலாறு பார்க்கலாம். ஆதி காலத்தில் இங்கே இறைவன் தோன்றுவதற்கு முன் சிவபெருமான் இத்தலத்தில் வேதத்தின் பொருளை உணர்த்த வேணும்னு அம்பாள் பாலப்பருவத்தில் இங்கே தவம் இருக்கார். அம்பாள் தான் இந்த தலத்திற்கு முதலில் வந்திருக்கார். அதன் பிறகே நான்கு வேதங்களும் பூஜிக்க வந்தது. அம்பாளும் நான்கு வேதங்களும் பூஜித்ததால் இறைவன் சுயம்புலிங்கமா இங்கே தோன்றினார். சிவபெருமான் இத்தலத்தில் வேதத்தின் பொருளை விளக்கிய போது முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் மன்னர்களும் வராங்க. அப்போ அசுரர்களும் வருவதை அறிந்த இறைவன் அவர்களால் இடையூறு வராம தடுக்க நந்தி பகவானை திரும்பி இருக்க கட்டளையிட்டார். அப்போ அங்கு வந்த அசுரர்கள் நந்தி பகவானின் சுவாசம் பட்டு அவர்களும் அசுர குணம் நீங்கி வேதத்தின் பொருளை அறிந்தனர் என்பது தல வரலாறு. இதனாலேயே நந்தியம் பெருமான் இங்கே சுவாமியை பார்க்காம கிழக்கு நோக்கி கோபுரத்தை பார்த்தபடி திரும்பியிருக்கார். இதற்கு இன்னொரு வரலாறும் உண்டு. விஸ்வாவசு என்ற வலிமையான மன்னனிடம் மன்னன் தொண்டைமான் போரில் தோத்து போறார். அந்த தொண்டைமான் இங்கே வேதபுரீஸ்வரரை வணங்கி வேண்டிக்கிறார். சிவபெருமானும் அந்த மன்னனுக்கு துணையாக நந்தியம் பெருமானை தளபதியாக்கி போருக்கு அனுப்புகிறார். பிறகு மன்னன் தொண்டைமானும் விஸ்வாவசுவை தோற்கடித்து போரில் வெற்றி பெற்றார் என்பது வரலாறு.
இத்தலத்திற்கு வரும் பக்தர்களின் ஆணவம், கன்மம், மாயை என்ற பாச மலங்களை நந்தியம்பெருமான் நீக்கி அருள்கிறார். அப்படி பாச மலங்கள் நீங்கியதும் பசுவாகிய ஆன்மா பதியை சென்றடைவதே இந்த ஆலயத்தினுடைய விசேஷம். அதனால் இந்த தலத்திற்கு வரும் பக்தர்கள் முதலில் நந்தியை வழிபட்ட பிறகே சுவாமியை தரிசிக்க வேண்டும் என்பது மரபு. அடுத்து திருஞான சம்பந்தர் வரலாறு. ஏழாம் நூற்றாண்டில் திருஞான சம்பந்தர் இந்த தலத்திற்கு வந்தபோது இந்த ஊர்ல சமணர்களுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கு. அவர்கள் ஞான சம்பந்தர் மேல இருக்கிற வெறுப்பில அதர்வன வேதம் பயின்று அவர் மேல ஐந்து தலை நாகத்தை ஏவுறாங்க. அப்போ அவர் இறைவனிடம் வேண்டியதும் சிவபெருமான் பாம்பாட்டியாக வந்து அந்த பாம்பை பிடித்து கொண்டு மறையிறார். இதனால சமணர்கள் ஞான சம்பந்தரை அனல்வாதத்துக்கு அழைக்கிறாங்க. அந்த போட்டி என்னன்னா, சமணர்களும் சம்பந்தரும் அவர்களுடைய சமய கருத்துக்களை ஓலைச்சுவடியில் எழுதி அதை நெருப்புல போடணும். யாருடைய ஓலைச்சுவடிகள் எரிந்து போகாம இருக்கோ அவர்கள் போட்டியில் வென்றதா அர்த்தம். அப்போ சமணர்கள் விட்ட ஓலைச்சுவடிகள் தீயில எரிஞ்சு போகுது. ஞான சம்பந்தருடைய ஓலைச்சுவடி எரியாம இருக்கு. இந்த போட்டியில ஞான சம்பந்தர் ஜெயிக்கிறார். இதனால சமணர்கள் ஞான சம்பந்தரை புனல்வாதத்துக்கு அழைக்கிறாங்க. இந்த போட்டி என்னன்னா, இருவரும் அவர்களுடைய ஓலைச்சுவடியை ஓடும் ஆத்துல விடணும். யாருடைய ஓலைச்சுவடிகள் ஆத்துல அடிச்சிட்டு போகாம இருக்கோ அவர்கள் வென்றதா அர்த்தம். அனப்பத்தூர்ன்ற இடத்துல இந்த போட்டி ஆரம்பமாகுது. அப்போ சமணர்கள் விட்ட ஏடுகள் ஆத்துல அடிச்சிட்டு போகுது. ஞான சம்பந்தருடைய ஏடுகள் ஆத்துல எதிர்நீச்சல் போட்டு அனப்பத்தூரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் கடந்து சென்று சேயாற்றை வென்றான் என்ற இடத்துல அந்த ஏடுகள் கரை ஒதுங்குது. இந்த போட்டியிலும் ஞான சம்பந்தர் ஜெயிக்கிறார். இத்தனை அற்புதங்களை செய்தும் சமணர்கள் ஞான சம்பந்தரை ஏத்துக்கல. சிவபெருமானுடைய பெருமைகளை அவர்களுக்கு உணர்த்தணும்னு ஞான சம்பந்தர் அவர்களை கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சு, இவங்க எல்லாம் என்னை சேர்ந்தவங்க, எனக்கு என்ன அருள் தருவீங்களோ அந்த அருளை இவங்களுக்கும் தரணும்னு சிவபெருமான் கிட்ட முறையிடுறார். அப்போ ஒரு சிவனடியார் வரார். அவர் ஞான சம்பந்தர் கிட்ட சொல்றார், நான் இறைவனுக்காக வைத்த மரங்கள் எல்லாம் ஆண் பனை மரங்களா இருக்கு. அதை கண்ட சமணர்கள் இந்த மரம்லாம் காய்க்குமான்னு என்னை கேலி செய்யறாங்கன்னு சொல்லி புலம்புறார். அதை கேட்ட ஞான சம்பந்தர் அனைவரையும் அழைச்சிட்டு போய் இறைவனை வணங்கி பதிகம் பாடுறார். அவர் பதினோராவது பாடலை பாடி முடிக்கும் போது இறைவன் திருவருளால் அந்த ஆண் பனை மரங்கள் எல்லாம் குலை தள்ளியது. அதை கண்ட அடியார்களும் சமணர்களும் வியந்து போறாங்க. இந்த அதிசயத்தை கண்ட சமணர்கள் சிலர் வருத்தப்பட்டு இந்த ஊரை விட்டே கடல் கடந்து போயிடுறாங்க. சிலர் கழுமரம் ஏறி உயிரை விடுறாங்க. சிலர் சைவ மதத்துக்கு மாறிடுறாங்க. இப்போதும் அந்த ஆண் பனைமரங்களோட வம்சாவளியை சேர்ந்த பனைமரங்கள் தான் இந்த கோவிலில் இருக்கு. இப்போதும் இதில் கனிகள் காய்ப்பது இந்த தலத்தின் விசேஷம். இந்த கனிகளை உண்பவர்களுக்கு குழந்தைய பாக்கியமும் நோய் உள்ளவர்களுக்கு நோய் நொடியும் நீங்கும். இந்த புராண வரலாறு காலத்தால் அழியாமல் இருக்க பிரகாரத்தில் கல்லாலான பனைமரமும் அமைக்கப்பட்டிருக்கு. இப்படி ஞான சம்பந்தர் பத்து நாட்கள் இந்த ஊரில் தங்கியிருந்து அவர் மூலம் இறைவன் திருவிளையாடல் நடத்திய தலம் இந்த திருவோத்தூர் தலம்.
திருஞானசம்பந்தர் திருப்பதிகம் முதல் திருமுறை, பண் பழந்தக்க ராகம். திருச்சிற்றம்பலம். பூத்தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடி ஏத்தாதாரில்லை என்னும் கால் ஓத்தூர் மேய ஒளிமழுவாலங்கை கூத்திரும் குணங்களே. ஓத்தூர் மேய ஒளிமழுவாலங்கை கூத்திரும் குணங்களே. திருச்சிற்றம்பலம். விளக்கம்: திருவோத்தூரில் அழகிய கையில் ஒளி பொருந்திய மழுவாகிய வாளை ஏந்தியவராய் எழுந்தருளிய கூத்தரே, ஆராயுமிடத்து பூசைக்குரிய நறுமலர்களை தேர்ந்து பறித்தும் ஏனைய உபகரணங்களை சேகரித்து கொண்டு உம் குணநலங்களை போற்றி பொன் போன்ற திருவடிகளை ஏத்தி வணங்காதார் இல்லை என்று திருஞானசம்பந்த பெருமான் இந்த பாடலில் குறிப்பிடுகிறார்.
இப்பொழுது ஆலய வலம். இந்த கோவிலில் நாம் முதலில் தரிசிக்க வேண்டியது ராஜகோபுரம். ஆறு நிலைகள் ஏழு கலசங்களோடு கிழக்கு நோக்கி அமைந்திருக்கு. இதில் நிறைய சிற்பங்களையும் பார்க்க முடியும். திருஞானசம்பந்தர் பதிகம் பாடும் காட்சி, காலசம்ஹாரமூர்த்தி, விநாயகர், முருகர் சிற்பங்களை நாம பார்க்க முடியும். ராஜகோபுரத்தை வணங்கி கோவிலுக்குள்ள போகலாம். கோவிலுக்குள்ள வரும்போது இங்க முன் மண்டபம் இருக்கு. இதில் நிறைய புராண ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. இந்த ஓவியங்களில் திருஞான சம்பந்தர் இந்த தலத்துக்காக பாடிய பதிகத்தில் வரக்கூடிய பதினோரு பாடல்களையும் அதற்கான புராண ஓவியங்களையும் பார்க்கலாம். கடைசி பாடலில் ஆண் பனையை காய்க்க வைத்த ஓவியத்தை பார்க்கலாம். கோவிலுக்குள்ள நாம் முதலில் வணங்க வேண்டியது கோவிலின் தீர்த்தமான கல்யாண கோடி தீர்த்தம். அதற்கடுத்து பலிபீடம். அடுத்து உள்ள நந்தியம்பெருமான். இவருக்கு மகிமை நந்தின்னு பெயர். இந்த கோவிலுக்கே உரிய சிறப்பு என்னன்னா, நந்தியம்பெருமான் இங்க சுவாமியை பார்க்காம கோபுரத்தை பார்த்தபடி திரும்பி இருக்கார். இவரை வணங்கிட்டு தான் நாம சுவாமியை தரிசிக்கணும். அடுத்து கொடிமரத்தை வணங்கிக்கலாம். குளக்கரையில வன்னி மரத்தோடு கூடிய விநாயக பெருமானை தரிசிக்கலாம். அடுத்து உள்ள ஐந்து நிலைகள் ஏழு கலசங்களுடன் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிற இரண்டாம் நிலை கோபுரத்தை வணங்கிக்கலாம். இந்த கோபுரத்தை வணங்கி நாம கோவிலுக்குள்ள போகலாம்.
இது கோவிலின் முன் மண்டபம். இங்க நாம வணங்க வேண்டியது இடது பக்கம் இருக்கக்கூடிய நந்தா விளக்கு. அதற்கடுத்து அம்பாள் சன்னதியின் கொடிமரத்தை வணங்கிக்கலாம். அடுத்து உள்ள பலிபீடம் அம்பாளின் சிம்ம வாகனத்தை வணங்கணும். கொடிமரம் பின்னால் சந்தான குரவர் நால்வரை தரிசிக்கலாம். அடுத்து இந்த தலத்துல முக்கியமா வணங்க வேண்டிய இடம் திருஞானசம்பந்தர் இறைவனிடம் பதிகம் பாடும் ஸ்தல விசேஷ காட்சி இது. பின்னால் கல்லாலான பனைமரம் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியா இது மகா மண்டபத்தின் நுழைவாயில். இங்க நர்த்தன விநாயகரை தரிசிக்கலாம். இங்க முதலில் வெளிப்பிரகாரத்தை வலம் வரணும். இது தெற்கு பிரகாரம். இங்க அலங்கார மண்டபம் இருக்கு. இங்கிருந்து மூலவர் சன்னதியின் விமானத்தை தரிசனம் செய்யலாம். இந்த அலங்கார மண்டபத்தின் விமானம், மூலவர் விமானம், சிதம்பரேஸ்வரர் விமானம் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருக்கு. இது கோவிலின் பின்பகுதி, மேற்கு பிரகாரம். இது கோவிலினுடைய வடக்கு பிரகாரம். இங்கே பஞ்சபூத ஸ்தலங்களுக்கும் தனித்தனி சன்னதி இருக்கு. அதே போல சண்டிகேஸ்வரர் சன்னதி, ஸ்தல விருட்சம் பனைமரம் இருக்கு. இது இந்த கோவிலினுடைய ஸ்தல விருட்சம் இருக்கக்கூடிய புனிதமான இடம். இந்த இடத்துல தான் திருஞான சம்பந்தர் பதிகம் பாடி ஆண் பனை மரத்தை காய்க்க வைத்தார். இங்க ஒரு சன்னதியும் இருக்கு. இந்த புராண நிகழ்வு இந்த இடத்துல நடந்ததன் அடையாளமாக திருஞான சம்பந்தர் இறைவனை வணங்கி பதிகம் பாடும் காட்சியை நாம தரிசிக்கலாம். சுவாமிக்கு பின்னாலேயே ஸ்தல விருட்சம் பனை மரங்கள் இருக்கு. இந்த மரங்கள் புராண காலத்துல இருந்த ஆண் பனை மரங்களோட வம்சாவளியை சேர்ந்த மரங்கள். இந்த மரத்துல இப்பவும் கனிகள் காய்ப்பது இந்த தலத்தினுடைய அற்புதம். இந்த சன்னதியில திருஞான சம்பந்தரின் பதிகத்தையும் படிக்கலாம். அடுத்து பஞ்சபூத ஸ்தலங்கள் சன்னதிக்கு போகலாம். நாம் முதலில் தரிசிக்கக்கூடியது ஆகாயத்தை குறிக்கக்கூடிய சிதம்பரம். இந்த சன்னதியில திருமூலநாதரை தரிசனம் பண்ணலாம். அதற்கு அடுத்து சண்டிகேஸ்வரர் சன்னதி இருக்கு.
இந்த சன்னதியில சண்டிகேஸ்வரரையும் தரிசனம் பண்ணலாம். அடுத்து பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயுவை குறிக்கக்கூடிய ஸ்ரீ காளஹஸ்தி. இந்த சன்னதியில காலத்திநாதரையும் தரிசனம் பண்ணலாம். அடுத்து பஞ்சபூத ஸ்தலங்களில் நாம் தரிசிக்க வேண்டியது நீரை குறிக்கக்கூடிய திருவானைக்கா. இந்த சன்னதியில ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் பண்ணலாம். இந்த பிரகாரத்துல மானச சரச தீர்த்தமும் இருக்கு. அடுத்து பஞ்சபூத ஸ்தலங்களில் நாம் தரிசிக்க வேண்டியது நெருப்பை குறிக்கக்கூடிய திருவண்ணாமலை. இந்த சன்னதியில அருணாச்சலேஸ்வரரையும் தரிசனம் பண்ணலாம். அடுத்து பஞ்சபூத ஸ்தலங்களில் நாம் தரிசிக்க வேண்டியது மண்ணை குறிக்கக்கூடிய காஞ்சிபுரம். இந்த சன்னதியில ஏகாம்பரநாதரை தரிசனம் பண்ணலாம். அதற்கடுத்து இந்த தலத்தின் விசேஷமான சன்னதி இது. இங்க நாகலிங்கத்தை தரிசனம் பண்ணலாம். அடுத்து இந்த சன்னதியின் இடது பக்கம் இருக்கக்கூடிய விநாயக பெருமான், அதே போல வலது பக்கம் இருக்கக்கூடிய வீரபத்ரர், பழனியாண்டவர். இங்க விநாயக பெருமானையும் தரிசனம் பண்ணலாம். அடுத்து மகாமண்டபத்தின் நுழைவாயிலில் சண்முகரை தரிசனம் செய்யலாம். இது மகாமண்டபத்தின் நுழைவாயில். இந்த மண்டபத்துல உற்சவர் தெய்வங்களை தரிசனம் செய்யலாம். இந்த மகாமண்டபத்துல விநாயக பெருமான், அம்பாள் முருகப்பெருமானோடு அமர்ந்திருக்கக்கூடிய இத்தல இறைவன் சோமாஸ்கந்தர். அதற்கடுத்து இத்தலத்தின் அம்பாள் பாலகுஜாம்பிகையை தரிசனம் பண்ணலாம். இது சன்னதியின் நுழைவாயில். முதலில் கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய கணபதி, அதற்கு அடுத்து தட்சிணாமூர்த்தி பகவான், அடுத்து மகாவிஷ்ணு, அதற்கடுத்து பிரம்மதேவர், கடைசியாக துர்கா தேவியை தரிசனம் பண்ணலாம். அடுத்து உள்பிரகாரத்தில் முதலில் சிவபெருமான், அதற்கு அடுத்து உள்ள நூத்தி எட்டு மகாலிங்கத்தை தரிசனம் செய்யலாம். உள்பிரகாரத்தின் தெற்கில் உள்ள சமயக்குறவர்கள் நால்வர், அடுத்து உள்ள அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், அதே போல சப்த கன்னிகளையும் இங்க தரிசிக்கலாம். அடுத்து உள்பிரகாரத்தின் மேற்கில் இருக்கக்கூடிய வலம்புரி விநாயகர், அதற்கு அடுத்து வல்லப கணபதி, பரசிவ பஞ்சலிங்கங்கள், அதே போல நாக தெய்வங்கள், வள்ளி தெய்வ யானை சமேத ஆறுமுக சுவாமியை தரிசனம் செய்யலாம். இங்கு இருக்கக்கூடிய ஆறுமுக சுவாமி அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பட்ட சிறப்பு வாய்ந்தவர். இந்த உள்பிரகாரத்திலிருந்து மூலவருடைய விமானத்தை மிக அருகில தரிசனம் செய்யலாம். அடுத்து உள்பிரகாரத்தின் வடக்கில் இருக்கக்கூடிய ஆதிகேசவ பெருமாள், அதற்கு அடுத்து சண்டிகேஸ்வரரை இந்த சன்னதியில தரிசனம் செய்யலாம். சண்டிகேஸ்வரருக்கு எதிராக உள்ள இந்த வழியாக சென்றுதான் மூலவரை தரிசனம் செய்யணும். இந்த கிழக்கு நோக்கிய சன்னதியில் மூலவர் வேதபுரீஸ்வரரை தரிசனம் செய்யலாம். அடுத்து உள்பிரகாரத்தின் வடக்கில் கடைசியாக உள்ள தண்டாயுதபாணி, அதற்கு அடுத்து பைரவ பெருமான், சூரியன், திருமால், சந்திரனையும் இங்க நாம தரிசனம் செய்யலாம். உள்ளே தரிசனம் முடித்து வெளிப்பிரகாரத்துக்கு வந்ததும் இந்த சபையில சிவகாமி அம்பாள், நடராஜ பெருமான், மாணிக்க வாசகரை தரிசனம் செய்யலாம். அடுத்து முன்மண்டபத்தில் அமைந்திருக்கக்கூடிய அம்பாள் சன்னதி. இந்த அம்பாள் சன்னதி பெரிய முன்மண்டபத்தோடு கலைநயத்தோடு அமைக்கப்பட்டிருக்கு. இங்க தெற்கு நோக்கிய சன்னதியில் அம்பாள் பாலகுஜாம்பிகையை தரிசனம் செய்யலாம். பிரகார வலத்தில் கடைசியாக முன் மண்டபத்தின் அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை இங்க வணங்கிக்கலாம். ஆலய வலம் முடித்து கொடிமரத்தை வணங்கிக்கலாம். இங்கிருந்து மூன்று நிலைகள் ஐந்து கலசங்களோடு தெற்கு நோக்கி அமைந்திருக்கக்கூடிய அம்பாளுடைய மூலவர் விமானத்தையும் தரிசனம் செய்யலாம். இங்க நூற்றுக்கால் மண்டபமும் இருக்கு. இந்த மண்டபத்துல சுவாமியின் வாகனங்களை தரிசிக்கலாம். இது கோவிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய செய்யாறு. முருகப்பெருமானே இங்கு ஆறாக இருக்கார். இந்த நதியை வணங்குவது நீராடுவது ரொம்பவே விசேஷம். இந்த திருவோத்தூர் தலம் வரும்போது இறைவனையும் மறக்காம இந்த நதியையும் வணங்கிக்கலாம், இறையருள் பெறலாம்.
இத்தலத்தின் வழிபாடு. இங்கே சுவாமியை வழிபட்டு ஞான சம்பந்தரின் பதிகத்தை விரும்பி பாடினால் அனைத்து வினைகளும் நீங்கி நன்மைகள் கிடைக்கும் என்று ஞானசம்பந்தர் குறிப்பிட்டுள்ளார். அதே போல இங்கு நாகலிங்க வழிபாடு மிகவும் விசேஷம். சனிக்கிழமைகளில் காலை ஒன்பது பத்தரை ராகு கால நேரத்தில் இங்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது.
பன்னிரண்டு நெய் தீபம் ஏற்றி ஜாதகம் நகல் வைத்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணம், குழந்தை பாக்கியம், நல்ல ஞானம், நாகதோஷம், களத்திர தோஷம், ராகு கேது தோஷம் போன்றவை குறையும். அதே போல அபிஷேகம் செய்ய நினைப்பவர் முன்கூட்டியே பசும்பால் கொண்டு வந்து தரலாம். இந்த வழிபாடு ஒரு முறை செய்தாலே போதும். திருவிழா தை மாதம் ரத சப்தமியை முன்னிட்டு பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. சுவாமி மீது சூரிய ஒளிப்படும் ஏழாம் நாள் ரத சப்தமி அன்று தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறுகிறது.
ஆலய அமைவிடம்: காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் திருவத்திபுரத்தில் அமைந்துள்ளது இந்த ஆலயம். செய்யாறு பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த கோவிலுக்கு செல்ல ஆட்டோ வசதியும் உள்ளது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம்: காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், மீண்டும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு நாற்பத்தைந்து மணி வரையிலும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். விழா காலங்களில் நேரம் மாறுபடும். இன்றைய நிகழ்ச்சியில் இந்த கோவிலினுடைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நிச்சயம் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களை கொடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் இந்த கோவிலுக்கான லொகேஷன் மேப், பதிகம், மற்ற தகவல்களை கொடுத்துருக்கோம். அதிலையும் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.